அனைவருக்கும் வணக்கம். திருப்பூரை சார்ந்த ரிதன்யா வரதட்சணை கொடுமை காரணமாக தற்கொலை செய்து கொள்கிறார். அந்த தற்கொலைக்கு காரணமாக இருந்த ரிதன்யா அவர்களுடைய கணவரையும் அதற்கு பிறகு வந்து அவங்களுடைய குடும்பத்தாரையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைக்கிறாங்க. ரிதன்யாவுக்கு நீதி வேண்டும் என்று தமிழகம் முழுவதும் போராட்டம் வெடிக்கிறது. குறிப்பாக ரிதன்யா அவர்களுடைய அப்பா வந்து பேசக்கூடிய கருத்து, ஒரு பேசின கருத்து வந்து மிகப்பெரிய அளவுல சமூக ஊடகங்கள்ல சர்ச்சையானது. அவருக்கு எதிராக நிறைய பேர் வந்து கருத்துக்களை பதிவிட்டு வந்தார்கள். ரிதன்யாக்கு ஆதரவாக நிறைய பேர் வந்து குரல் கொடுத்து வந்த நிலையில சீமான் அவர்கள் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நேற்று நடத்துறாரு. அப்படி சீமான் அவர்கள் வந்து நடத்தும் போது அவர்கிட்ட ஒரு கேள்வி ரிதன்யா சார்ந்து கேட்கப்படுகிறது. அப்படி கேட்கும் போது ஊர்ல இருக்க மாதர் சங்கம்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? மாதர் சங்கம்லாம் கொக்கைனை போட்டுட்டு கஞ்சாவை இழுத்துட்டு டாஸ்மாக்ல விற்கிற சரக்கை போட்டுட்டு படுத்து மயக்கத்துல இருக்கிறாங்களா, படுத்து தூங்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பேசிடுறாரு.
நடத்துகிற மாதர் சங்கம் இப்போ என்ன குகையினோ கஞ்சாவும் அடிச்சுட்டு மயக்கத்தில் இருக்கிறாங்களா, டாஸ்மார்க் வாங்கி குடிச்சிட்டு படுத்து கிடக்கிறாங்களான்னு கேட்டிருக்கிறாரு. மாதர் சங்கத்தை பற்றி அவர் என்ன நினைச்சாருன்னு எங்களுக்கு தெரியலை. இதே
அதற்கு எதிர்வினையாற்றபடி இன்னைக்கு வந்து ஜனநாயக மாதர் சங்கத்தை சேர்ந்த நபர்கள் வந்து காவல் ஆணையர் அலுவலகத்துல ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்திருக்கிறாங்க, சீமான் அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு.
பேசுவதற்கு எந்த விதமான 1% தகுதி கூட சீமானு கிடையாதுங்க. இதுதான் எங்களுடைய கருத்து. ஆகவே வலுவான வழக்கை பதிவு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் புகார் கொடுத்துருக்குறோம்.
சீமான் அவர்கள் பேசியது சரியா? என்ன, ஏன் இந்த அளவுக்கு வந்து மாதர் சங்கங்களை குறித்து சீமான் அவர்கள் வந்து தொடர்ந்து அவதூறா பேசி வராரு அப்படிங்கிற கேள்வி வந்து எழுந்திருக்கு. குறிப்பாக இந்த விஜயலட்சுமி வழக்குல இந்த மாதர் சங்கங்கள்லாம் சீமானுக்கு எதிராக செயல்பட்டதுனால அண்ணன் வந்து மாதர் சங்கத்துக்கு எதிராக செயல்படுறாரா, இந்த மாதிரி பேசுறாரா அப்படிங்கிற கேள்வியும் மேலோங்கி இருக்கு. அதாவது இந்த பிரச்சனைன்றது, ரிதன்யா பிரச்சனைன்றது கிட்டத்தட்ட ஒரு வார காலமாக நடந்து வருது. இதை வந்து எந்த ஒரு ஊடகமும் பெரித அளவுல படுத்தல, பெரிதுபடுத்தல. இன்னும் குறிப்பா சொல்ல போனா யூடியூப்ல இருக்கக்கூடிய சேனல்கள் தான் ரிதன்யாக்கு ஆதரவாக கண்டன குரல்களை எழுப்பி வர்றாங்க அப்படிங்கிறது தான் 100க்கு 100 உண்மை. சமூக ஊடகங்கள்ல தான் ரிதன்யாக்கு வந்து நீதி கேட்டு மக்கள் போராடி வருகிறார்கள். மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இதை பத்தி எதுவும் பெருசா பேசலைங்கிறது தான் உண்மை. அப்ப உண்மையிலேயே பாதிக்கப்பட்டதுன்றது ஒரு பெண். அந்த பெண்ணுக்கு ஆதரவாக முதலிலே குரல் கொடுக்க வேண்டியது யாருன்னு கேட்டா இந்த மாதர் சங்கங்கள் தான். இந்த மாதர் சங்கங்கள் இதுக்கு முன்னாடி எங்க பார்த்தோம், எனக்கு எங்க பார்த்த மாதிரி ஞாபகத்துல இருக்குன்னா, என்னாக்கே லவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் அனிருத் அவர்கள் இசையமைத்து சிலம்பரசன் அவர்கள் பாடிய பாடல். அது கிட்டத்தட்ட பல வருடங்கள் ஆயிடுச்சு. அந்த பாடலுக்கு எதிராக தான் தமிழகம் முழுவதும் ஒரு மாபெரும் அளவுல இந்த மாதர் சங்கம் அப்படிங்கிறது போராட்டத்தை முன்னெடுத்தது. அதுக்கப்புறம் இந்த மாதர் சங்கம் ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தி நம்ம பார்க்கல, நான் பார்க்கல. ஒருவேளை நீங்க பார்த்திருந்தீங்கன்னா இந்த வீடியோவுடைய முடிவுல கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஆனா வீடியோ இன்னும் முடியல. இன்னைக்கு இந்த அறக்கொண்டக்காரிகளை வெளுக்கிறது தான் அப்படிங்கிற மூட்ல தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
விடுங்கடா, இன்னைக்கு அந்த அரைக்கொண்டக்காரிங்களை அறுத்து புடுற அறுத்து அவனுங்கள எங்க அவனுங்க?
அப்ப ரிதன்யா அவர்கள் பாதிக்கப்படும் போது நீங்க தமிழகம் முழுவதும் எத்தனை இடத்துல போராட்டத்தை முன்னெடுத்தீங்க? அதுக்கப்புறம் ரிதன்யா அவர்களுடைய தந்தையை பற்றி இந்த திராவிட தற்குறிகள் தரம் கெட்ட கருத்துக்களை, அதாவது ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு இருந்துட்டு என் பொண்ணு செத்துட்டா, அதை நினைக்கும் போது எனக்கு பெருமையா தான் இருக்கு அப்படின்னு ஒரு சாமானியன் சொன்ன ஒரு சாதாரண கருத்தை எடுத்துக்கிட்டு ரிதன்யாவுடைய சாவுக்கு அவங்க அப்பாவும் தான் காரணம் அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்கள்ல இந்த தற்குறி திராவிட தற்குறிகள் வந்து கருத்துக்களை பதிவு பண்ணப்ப இந்த மாதர் சங்கம் ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கா, அந்த பெண்ணுடைய தகப்பனார் அந்த விரக்தியில ஏதோ ஒண்ணு பேசுறாரு, அதுக்கு எதிராக நீங்க கருத்து பதிவு பண்றது தப்புன்னு நீங்க கண்டிச்சீங்களா? நீங்க போராட்டம் வந்து முன்னெடுத்தீங்களா? இதே மாதிரி பெண்கள் தினமும் பாலியல் குற்றத்தால தமிழகத்துல பாதிக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. நீங்க எத்தனை இடத்துல போராடி கிழிச்சிங்க? இதே சீமான் அண்ணன் வந்து தினசரி எல்லா போராட்டத்திற்கும் தன்னுடைய கட்சியை வந்து வழிநடத்திக்கிட்டு இருக்காரு. அனைத்து விதமான போராட்டங்களையும் நாம் தமிழர் கட்சி வந்து கையில் எடுத்து நடத்துதுங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு உண்மையான எதிர்கட்சியாக இருந்து தமிழகத்துல செயல்படக்கூடியது நாம் தமிழர் கட்சி தான், அண்ணன் சீமான் அவர்கள் தான். நீ வந்து அவருடைய போட்டோவை நீ போய் அவர் தப்பா பேசியிருக்காரு, அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடு, போலீசார் வந்து சிஎஸ்ஆர் போடட்டும், எஃப்ஐஆர் போடட்டும், இல்ல கோர்ட் டைரக்ஷனுக்குள்ள போகட்டும், சட்டத்திற்கு முன்னாடி அண்ணன் சீமான் போய் நிக்கட்டும், ஏற்கனவே 200 வழக்கு, இது 201வது வழக்கு அப்படின்னு சொல்லி அண்ணன் கடந்து போய்கிட்டே இருப்பாரு. அதெல்லாம் வந்து சட்டம் பண்ண மாட்டாரு, இப்படி லெப்ட்ல இப்படி தட்டி விட்டு போய்கிட்டே இருப்பாரு. அதை விட்டுட்டு பப்ளிக்கு ஒரு மீடியா முன்னாடி நின்று அவருடைய போட்டோவை கிழிச்சு அதை கீழே போட்டு அதை காலில் ஏறி மிதிச்சு
சீமான் மீது புகார் அளிக்க சென்னை காவல் ஆணையர் அலுவலகம் சென்றிருக்கிறார்கள் அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தினர். பேட்டியின் போது மாதர் சங்கத்தினரை சீமான் அவமதிப்பு செய்ததாக குற்றம் சாட்டியிருக்கிறார்கள்.
ஒரு A4 ஷீட்ல போய் பிரிண்ட் அவுட் எடுத்து வந்து அதை வந்து கிழிச்சு அதுக்கப்புறம் கீழே போட்டு காலில் போட்டு மிதிச்சு ஒரு மூன்றாம் கட்சியுடைய தமிழகத்துல வந்து ஒரு மூன்றாம் பெரிய கட்சியுடைய தலைவர் அவருடைய புகைப்படத்தை கொண்டு வந்து கிழிச்சு காலில் போட்டு மிதிக்கிறீங்க அப்படின்னா நீங்க வந்து உங்களுடைய கட்சிக்கு ஜனநாயக மாதர் சங்கம் அப்படிங்கிற பேரை முதல்ல மாத்துங்க. ஏன்னா எந்த ஒரு ஜனநாயகவாதிகளும் இந்த மாதிரி தரங்கெட்டு போய் ஒருத்தருடைய புகைப்படத்தை கிழிச்சு கீழே போட்டு மிதிச்சு வந்து கொச்சைப்படுத்த மாட்டாங்க. சட்ட ரீதியா நீங்க நடவடிக்கை எடுக்கணும்னு சீமான் அவர்கள் மீது சொல்றீங்களா? போய் சொல்லுங்க. சரி, அவர் என்ன தப்பா கேட்டுட்டாரு? நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒண்ணுமே பண்ணல. நீங்க ரிதன்யா விஷயத்துக்கு வந்து நீங்க போராடல. பெண்கள் தினைக்கும் தினைக்கும் வந்து தமிழகத்துல பாதிக்கப்பட்டு கொண்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா நீங்க எந்த இதுக்கும் போராட்டம் பண்ணி கிழிக்கல அப்படிங்கிறத தான் அவர் வந்து அவருடைய மொழியில சொல்றாரு. உரைக்கிற மாதிரி சொல்றாரு. இப்ப எழுந்து வந்துட்டீங்களா? ரிதன்யாக்காக நாங்க அங்க போராடணும், திருப்பூர்ல நேர்ல போய் பார்த்தோம், நாங்க இங்க வந்து போராடி இருக்கிறோம், பொள்ளாச்சி வழக்குல வந்து நாங்க வந்து நீதியை பெற்றுக் கொடுத்துருக்கிறோம் அப்படின்னு இப்ப வந்து வாய்கிலேயே பேசுறீங்கல்ல. இதுக்கு முன்னாடி ரிதன்யா விஷயத்துல ஏன் மீடியாவை சந்திச்சு பேசல?
ஏன் உங்களுடைய பேச்சு ரிதன்யா விஷயத்துல வெளியில வரல? இதுக்கு முன்னாடி மாதர் சங்கம் கொடுத்த பேட்டி அப்படின்னு சொல்லி போய் தேடுங்கடா, தேடுங்க. நாம் தமிழர் கட்சி தம்பிங்க எல்லாம் போய் தேடுங்க. தேடி எங்கேயாவது இருந்தா அதை எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்க, நான் பாக்குறேன். நீங்க பேட்டியே கொடுக்கலையே. ரிதன்யா மேட்டர்ல நீ மாதர் சங்கம் கண்டித்து போராட்டம் நடத்தியது, போராட்டம் நடத்திய பிறகு பத்திரிகையாளர்களை சந்திச்ச ஜனநாயக மாதர் சங்க நிர்வாகிகள் அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி, ஒரு நியூஸ், ஒரு துண்டு செய்தியை கூட நான் பார்க்கலையே. அப்ப எங்க போனீங்க? அதை தான் கேட்கிறாரு. அப்போ நீங்க போதை மயக்கத்துல இருக்கீங்களா? தமிழ்நாட்டுல இவ்வளவு அக்கிரமங்கள் பெண்களுக்கு எதிராக நடந்து கொண்டு இருக்குது, என்னத்தை கிழிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத தான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அவருக்கு தெரிந்த பாணியில கொக்கைனை போட்டுட்டு கஞ்சாவை போட்டுட்டு தண்ணியை போட்டுட்டு தூங்குறீங்களா அப்படின்னு கேட்டுட்டாரு. உடனே அவர் வந்து சீமான் அவர்கள் பிற்போக்குத்தனமாக பேசி வருகிறார், பெண்களுக்கு எதிராக பேசி வருகிறார். என்ன பிற்போக்குத்தனமான கருத்தை அவர் பேசிட்டாரு? இன்னைக்கு பெண்கள் வந்து ஆணுக்கு சமமா தம் அடிக்கணும்னு பேசுறீங்க, ஆணுக்கு சமமா தண்ணி அடிக்கணும்னு பேசுறீங்க. ஆண் என்னென்னலாம் பண்றானோ அது அனைத்தையும் பெண்கள் பண்ணுவதுதான் முற்போக்கு அப்படின்னு சொல்லி இந்த திராவிட தற்குறிகள் ஒரு பக்கம் பேசிட்டு தெரியுது. அப்ப அவர் என்னத்த சொல்லிட்டாரு? கஞ்சாவை போட்டு தண்ணியை போட்டு. இதே ஒரு ஆம்பளைய சொல்லியிருந்தா, ஒரு ஆம்பளையா அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான், கஞ்சாவை போட்டு தண்ணியை போட்டு, இந்த சவுக்கு சங்கரன்னு ஒருத்தன் இருக்கானே அவனை சொல்லுவோம் நம்ம, அவன் கஞ்சாவை இழுத்துட்டு திரிவான், அவன் தண்ணியை போட்டு படுத்துக்கிட்டு இருப்பான், அவன் ஏதாவது உளறிக்கிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஒரு ஆம்பளை அந்த மாதிரி சொல்லும் போது உங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா ஆம்பளை அதெல்லாம் செய்யக்கூடியவன். அப்போ ஒரு பெண்ணை சொல்லும் போது உங்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை வருது. ஏன்னா பெண் அதெல்லாம் செய்ய மாட்டான். நீங்களே பிற்போக்குவாதின்றீங்க சீமான. அவர் வந்து முற்போக்கா ஆண் செய்யக்கூடிய அனைத்தையும் பெண் செய்வாள் அப்படின்ற மாதிரி உங்களை சரிக்கு சமமா ஆணுக்கு சவுக்கு சங்கருக்கு ஈக்குவலா தானே உங்களை பேசியிருக்காரு. சவுக்கு சங்கர் வந்து கஞ்சாவை போட்டு பேசுவான் அப்படின்லாம் வந்து நம்ம யதார்த்தமா பேசுவோம். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து இப்ப சவுக்கு சங்கரை விட்டு கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களையும் களத்திலே இல்ல, மும்முனை போட்டி தான் அப்படின்னு சொன்னதுக்கு சவுக்கு சங்கரை தூக்கி போட்டு மீச்சிக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி வந்து நீங்களும் அந்த மாதிரி இருக்கிறீங்க, அதாவது வந்து போதை மயக்கத்துல தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியாம இருக்கீங்கன்றத சொல்லிட்டாரு. அதுக்கு தையத்தக்கான்னு குதிச்சுக்கிட்டு அண்ணனுடைய போட்டோவை கீழே போட்டு மிதிச்சுக்கிட்டு இதெல்லாம் வந்து வன்மையா கண்டிக்கிறோம். உங்களுக்கு சீமானவர்களை பற்றி பேசுவதற்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் கிடையாது, தகுதியும் கிடையாது. நீங்க இது வரைக்கும் சந்தர்ப்பவாதத்தை தவிர்த்து வேற எதையும் பண்ணது கிடையாது. நீங்க உண்மையிலே பெண்களுக்காக இறங்கி போராடி இருக்கீங்களான்னா ஒரு மானாவும் கிடையாது. இது வரைக்கும் நீங்க எனக்கு விவரம் தெரிஞ்சு நீங்க இந்த சிலம்பரசன் பாடிய அந்த பீப் பாடலுக்காக தான் நீங்க களத்துல இறங்கி முழு மூச்சா போராடினீங்க. அதுவும் ஒரு அஜெண்டாவோட போராடினீங்களே தவிர்த்து அதுக்கு அடுத்து நீங்க எந்த ஒரு பெரிய போராட்டத்தையும் தமிழ்நாட்டுல பண்ணி கிழிக்கல. ஸ்ரீமதி விஷயத்துல நீங்க என்ன பண்ணீங்க சொல்லிக்கிட்டே போலாம். அப்புறம் தெய்வ செயல் அப்படின்னு சொல்லி டிஎம்கேவை சேர்ந்த ஒரு பிரமுகர் ஒருத்தன் ஒரு மாணவிய, அதாவது கல்லூரிக்கு போற மாணவிய கல்யாணங்கிற பேர்ல எவ்வளோ டார்ச்சர் பண்ணி அந்த பெண் வீடியோவுக்கு மேல வீடியோ போட்டு அந்த பெண் போய் போலீசார்ல புகார் கொடுத்து எவ்வளவோ விஷயங்கள் பண்ணி பார்த்துச்சு. கடைசி வரைக்கும் எந்த ஆக்ஷனும் அந்த பெண்ணுக்கு ஆதரவாக அந்த தெய்வ செயல்ன்றவன் மேல எடுக்கவே இல்லை. அதுக்கு நீங்க என்ன போராடி கிழிச்சிங்க? இந்த ரிதன்யா விஷயத்துக்கு என்ன போராடி கிழிச்சிங்க? தினசரி தமிழ்நாட்டுல பெண்கள் பாதிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க எல்லா மாவட்டங்களையும் எல்லா ஊர்கள்லையும். அதுக்கு நீங்க என்ன பண்ணி கிழிச்சிங்கிறத தான் அவர் கேட்டாரே தவிர்த்து, நீங்க வந்து அந்த கவுண்டமணி காமெடியில வர்ற அந்த மாதர் சங்கம் தான் நீங்க. அந்த இன்னைக்கு அறக்கொண்டக்காரிகளை ஒரு வழி பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு கவுண்டமணி நல்லா வேட்டியை ஏத்தி கட்டிட்டு வெளு வெளுன்னு வெளுத்து விடுவாரு தெரியுமா? அதே மாதிரிதான் அண்ணன் சீமான் அவர்கள் உங்களை வெளுத்து விட்டுருக்கிறாரு அப்படின்னு தான் நான் பாக்குறேன். சீமான் அவர்களுடைய தம்பிகள், நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்கள், இந்த மாதர் சங்க நிம்மிகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.